Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவங்கள உயிரோடு இருக்கிற மாதிரி நம்ம காட்டலாம். அதுதான் நான் இந்த எடிட்டிங்கில் பண்ணியிருக்கேன். இது ஒரு ஆப் தான். இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் பண்ணது எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள்.
தங்கத்தை மார்போடு அணை.
இந்த வீடியோ பண்ணும் போது நான் ரொம்ப அழுந்துட்டேன். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ப்ளே ஸ்டோரில் போய் ட்ரீம் ஃபேஸ்ன்னு சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். ஃபேஸ் டாக் அண்ட் சிங்க் அதை டச் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் வரும். அதில் அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் கேலரிக்கு போகும். அதில் நீங்கள் என்ன ஃபோட்டோ வேணும் அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இம்போர்ட் கொடுங்க. இன்புட் கொடுத்தா இங்கே வந்துடும். கண்டினியூ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கண்டினியூ கொடுத்தவொடனே இதில் பை மியூசிக்குன்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா மேலே வந்து இந்த மாதிரி தான் வரும். அது சர்ச் பாக்ஸில் உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ அந்த சாங்கை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய சாங் வரும். அதில் உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ அந்த சாங்கை டச் பண்ணிக்கோங்க. ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ப்ராசஸ் ஆனோடனே இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு இந்த பாட்டு தானா, நீங்கள் இந்த பாட்டு தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்களான்ட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து அனிமேட் அனிமேட் இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஒரு நூறு பர்சன்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வீடியோ ப்ராசஸ் ஆகிடுச்சி. நீங்கள் ப்ளே பண்ணி கூட பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா சேவுங்கிற ஆப்ஷன் காட்டுது பாருங்கள். அந்த சேவுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா கேலரி ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் ஃபோட்டோ ஆல் கொடுங்க. நீங்கள் சேவ் பண்ண வீடியோ இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.